அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral I A S academy, Karaikudi. So இந்த பதிவில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு அப்படிங்கிறது வர டிசம்பர் இருபதாம் தேதி அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த தேர்வில் குறிப்பாக மூணு செக்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஒன்று வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது, ரெண்டாவது அவரவர் ரெலவெண்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுல ஹண்ட்ரட் எம்சிக்யூ கொஸ்டின்ஸுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது. ஸோ மூன்றாவது அப்படிங்கிறது ஆஃப்டர்நூன் செஷன்ல ஜிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு பாடங்களிலிருந்து ஒரே ஒரு கேள்வி அப்படிங்கிறது, ஐந்து கேள்விகள் கொடுத்து ஒரே ஒரு கேள்வி அப்படிங்கிறது ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறதுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ ரொம்ப முக்கியமா என்ன பண்றோம் அப்படின்னா, நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி இன்னையிலிருந்து, சரியா, இன்னைக்கு நவம்பர் சிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு தேர்வு, நவம்பர் ஒன்பது அப்படிங்கிறது ஒரு பணி இது நவம்பர் நவம்பர் ஒன்பது அப்படிங்கிறது ஒரு தேர்வு, நவம்பர் பனிரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தேர்வு, அப்படி ஒரு த்ரீ டேஸ் கேப் அப்படின்னு விட்டு ரெண்டு நாள் படிக்கிறதுக்கு மூன்றாவது நாள் எக்ஸாம், மூன்றாவது நாள் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஸோ முழுக்க முழுக்க ஸோ ஒவ்வொரு அந்தமாக இருக்கக்கூடிய பாடமும், ஸோ தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரை அப்படிங்கிற மாதிரி அந்த சிலபஸ் ஓரியன்டாகவும், ஸோ தமிழ் பத்தாம் வகுப்புக்கு ஹை ஃபோக்கஸ் அப்படிங்கிற மாதிரி, இலக்கணத்துக்கு ஹை ஃபோக்கஸ் அப்படிங்கிற மாதிரி இண்டிவிஜுவல் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். ஸோ ரெண்டாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனா commerce, economics, Tamil, English, history இந்த ஐந்து பாடங்களுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமா ஸோ மொத்தம் ஐயாயிரம் கேள்விகள் அப்படிங்கிறது எம்சிக்யூ அப்படிங்கிறது ஒவ்வொரு யூனிட் வைஸா குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு கொஸ்டின் அப்படிங்கிற அடிப்படையில் பத்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய டாபிக்ஸ்ல ஐயாயிரம் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இன்னையில இருந்து அந்த மூணு நாளுக்கு இடையில இடையில அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். அதே போல ஆஃப்டர்நூன் செஷன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எழுத போகிற எழுத்து தேர்வு, அந்த டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கான தேர்வுக்கு ஒரே ஒரு கேள்வி எழுதணும் இல்லையா, அந்த ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறதுக்கும் ஸோ நம்ம வந்து என்ன பண்றோம்னா வாரத்துல ரெண்டு நாள் தேர்வு அப்படிங்கறது நம்ம டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த தமிழ் தேர்வு, அவர் நான் சொன்ன இந்த ஐந்து சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய அந்த தேர்வுகள், அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் செஷன்ல நடத்தக்கூடிய இந்த எழுத்து தேர்வு அப்படிங்கிறதுல ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மினிமம் காஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். Including study material, including question bank, including test, மூணுக்குமே சேர்த்து. அதாவது ஸ்டடி மெட்டீரியலும் நம்ம கொடுக்குறோம், அதே போல வந்து எம்சிக்யூ அப்படிங்கிறது நமக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதும் கொடுக்குறோம், பிளஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்றோம். ஸோ மினிமம் காஸ்ட் அப்படிங்கிறது தான். ஸோ நிச்சயமாக இந்த ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது ஸோ நம்ம சொன்ன மாதிரி இந்த டெஸ்ட் பிளானை கரெக்டாக நீங்க அடிச்சீங்க அப்படின்னு சொன்னா ஸோ இரநூறு அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கு அப்படிங்கிறது ஸோ நூத்தி ஐம்பது அப்படிங்கிறது நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது அவரவர் சப்ஜெக்ட். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காமனா இருக்கக்கூடிய இது மார்க் ரேங்கிங் ஸ்கோருக்கும், பிளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுல நிச்சயமாக முப்பதுக்கு இருபத்தி எட்டு கேள்விகளுக்கு மேல நீங்க பதிலளிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இதை யாரெல்லாம் பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறீர்களோ நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறதுக்கு ஸோ நம்ம மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நண்பர் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப் செய்யுங்க. வாட்ஸ்அப் அப்படிங்கிறது I want to join அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா test batch so assistant professor exam twenty twenty five அப்படிங்கிற மாதிரி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா மினிமம் காஸ்ட்டுங்க. மினிமம் காஸ்ட்ல உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியலும் கிடைச்சிடும், எம்சிக்கும் கிடைச்சிடும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது கிடைச்சிடும். என்டையர் டிசம்பர் பதினஞ்சு வரை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நம்ம இந்த பேட்ச் அப்படிங்கறத எடுத்துட்டு போறோம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு வேகன்சிஸ் இருக்கு. அதுல ஒண்ணு எனக்கு அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஸோ கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். Thank you so much.